அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கார்ஜியாக்கள் தீட்டிய கொலை திட்டங்கள் பற்றியும் அலி ரலியல்லாஹு அவர்களின் இறுதி நாட்கள் பற்றிய செய்திகளையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு வஃபாத்திற்கு பிறகு நடந்த சில நிகழ்வுகளும் கலிஃபாக்களின் வரலாறு மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்னென்ன என்பதை பற்றிய தகவல்களையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ஹிஜ்ரி நாற்பதாம் ஆண்டு ரமலான் மாதம் அலி ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான பிறகு கூஃபாவாசிகள் அலி ரலியல்லாஹு அவர்களின் மூத்த மகனான ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்கிறார்கள். அதுபோல சிரியாவாசிகள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்கிறாங்க. இந்த நிலையில் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பெரும் படையை திரட்டி முஆவியா ரலியல்லாஹு அவர்களை எதிர்கொள்ள புறப்படுகிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்களின் இந்த படையை கண்ட அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், வீரத்திலும் போரிடுவதிலும் உங்களுடைய படைக்கு சமமாக ஹசன் ரலியல்லாஹு அவர்களின் படை இருப்பதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இரு படைகளும் போரிட்டால் பாதிப்புகளும் உயிர் சேதங்களும் அதிகமாகிவிடுமே என்ற எண்ணத்துல முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அவர்களிடம் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ள முடிவு செய்கிறாங்க. அதன்படி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல் ரஹ்மான் பின் சமுரா ரலியல்லாஹு அவர்களையும் அப்துல்லா பின் அமீர் பின் குரைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹசன் அலி அவர்களிடம் அனுப்பி போரினால் இருபக்கமும் ஏற்படும் பாதிப்புகளை எடுத்து கூறி சமாதான ஒப்பந்தம் ஒன்றை செய்து வரும்படி அனுப்பி வைக்கிறாங்க. தூதுவர்கள் இருவரும் கூஃபாவுக்கு வந்து ஹசன் அலியன் அவர்களிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இறுதியில் ஹசன் அலியன் அவர்கள், நான் கூறும் ஐந்து விஷயங்களை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நிறைவேற்றித் தருவதற்கு வாக்குறுதி அளிக்கும் பட்சத்தில் நான் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் முன்வைத்த அந்த ஐந்து வேண்டுகோள் என்னென்ன என்பதை சஹீஹுல் புகாரியின் விரிவுரை நூலான பதுல் பாரியின் இமாம் இப்னு ஹசர் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். ஐந்து அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முதலாவது, அல்லாஹ்வின் புத்தகம் குர்ஆன் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறை, மேலும் குலஃபாவுர் ராஷிதீன் வழிமுறைப்படி ஆட்சி செய்ய வேண்டும். அடுத்து, தனக்கு பின் யாரையும் அடுத்த ஆட்சியாளராக நியமிக்கக்கூடாது. இந்த உம்மத்தை ஆலோசனை அடிப்படையில் தேர்வு செய்ய விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்ட பின் அலி ரலியல்லாஹு அவர்கள் மற்றும் அவர்களின் தோழர்கள் மீது எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அடுத்து, அல்லாஹ் குர்ஆனில் கூறியபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களுக்கு கனிமத்தில் ஐந்தில் ஒரு பகுதியை அப்துல் முத்தலிஃபின் வாரிசுகளான எங்களுக்கு குலஃபாவுர் ராஷிதீன்கள் கொடுத்து வந்தது போல் கொடுக்க வேண்டும். கடைசியாக, மிம்பரில் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது பனு உமையாக்கள் செய்து வரும் வசை பாடல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் முன்வைத்த இந்த ஐந்து வேண்டுகோள்களையும் கேட்ட அந்த தூதுவர்கள், நாங்கள் இதற்கு முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்று உறுதியளிக்கிறார்கள். அதன் பிறகு இருவர்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஏற்படுகிறது. இதன் மூலம் இரு பெரும் கூட்டத்தார்களுக்கிடையே நடைபெற இருந்த பெரும் போர் தவிர்க்கப்பட்டு அமைதி திரும்புகிறது. இவ்வாறாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி பொறுப்பை விட்டுக் கொடுக்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழு இஸ்லாமிய சமுதாயத்தின் ஆட்சி தலைவர் ஆகிறார்கள். இந்த நிகழ்வு சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பு ஒன்றும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேரன் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொல்றாங்க, இவர் என் புதல்வர், கண்ணியமிக்க தலைவர். இவரை கொண்டு இரு பெரும் குழுவினர்களுக்கு இடையே அல்லாஹ் சமாதானம் செய்து வைக்க இருக்கிறான் என்று கூறிய இந்த முன்னறிவிப்பு சஹீஹுல் புகாரியில் பதிவாகி இருக்கிறது. அதுபோல் விசுவாசிகளில் இரு கூட்டத்தார் போரிட்டுக் கொண்டால் அவர்களுக்கு இடையே சமாதானம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனத்தில் கூறியதையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறாக குலஃபாவுர் ராசிதீன், அதாவது ராசிதீன் கலீஃபாக்கள் என்று அழைக்கப்படும் நேர்வழி நடந்த கலீஃபாக்களின் ஆட்சி காலம் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு கிபி அறுநூத்தி முப்பத்தி மூன்று முதல் தொடங்கி ஹிஜ்ரி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று நிறைவு பெற்று அதன் பிறகு உமையாக்களின் ஆட்சி காலம் ஆரம்பமாகிறது. உமையாக்களின் ஆட்சி காலம் ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது கிபி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை தொண்ணூத்தி ரெண்டு ஹிஜ்ரி ஆண்டுகள் நீடித்தது.
கலீஃபாக்களின் ஆட்சி காலத்தை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னாள் அடிமையான சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கிலாஃபத் என் சமுதாயத்தார் இடையே முப்பது ஆண்டுகள் நீடிக்கும், அதன் பிறகு மன்னராட்சியை உருவாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த முன்னறிவிப்பு திர்மிதியில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் பதிவாகி இருக்கிறது. இதன்படி பார்த்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் பத்து நாட்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுபோல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து ஆண்டுகள் ஆறு மாதங்கள் எட்டு நாட்கள் ஆட்சியாளராக இருந்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினோரு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் ஒன்பது நாட்கள் கலீஃபாவாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுபோல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்கு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் ஏழு நாட்கள் ஆட்சியாளராக இருந்திருக்கிறார்கள். சிலர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆறு மாத கால ஆட்சியையும் சேர்த்து ராசிதீன் கிலாஃபத்தை முப்பது ஆண்டுகளாக கணக்கிடுகிறார்கள். ராசிதீன் கலீஃபாக்கள் என்று அழைக்கப்படும் நேர்வழி நடந்த கலீஃபாக்களின் வரலாற்றை நாம இந்த காணொளிகளின் மூலம் பார்த்து முடிக்கும் பொழுது சிலரது கண்கள் கலங்கி இருக்கும். சிலருக்கு நபி தோழர்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், அதனால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், சண்டைகள் போன்றவை நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கும். கலீஃபாக்களின் இந்த வரலாற்று தகவல்களை நாம வெளியிட்டதன் நோக்கமே அவர்களின் வரலாற்றை இஸ்லாமிய அடிப்படையில நாம் அனைவரும் அறிந்து கொண்டு அதில் கிடைக்கும் படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். மாறாக நபி தோழர்களை விமர்சனம் செய்வதோ அல்லது அவர்களுக்குரிய கண்ணியத்தை தராமல் அவதூறாக பேசுவதோ ஷைத்தானின் செயலாகும். ஏனென்றால் ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன் ஒரு சாதாரண முஸ்லிமை கூட கேவலமாக பேச மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த அன்பு தோழர்கள் இந்த மார்க்கத்திற்காக எத்தனையோ தியாகங்களை செய்தவர்கள், அல்லாஹுவின் பொருத்தத்தையும் அவனுடைய தூதரின் அன்பையும் பெற்றவர்கள். இந்த மார்க்கத்தை வெளிக்கொண்டு வருவதற்காக அந்த நபி தோழர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலேயே அந்த காலத்தையே அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தார். இன்று முஸ்லிம்கள் பெற்றுள்ள இறை நம்பிக்கை, மார்க்க கல்வி, ஆட்சி அதிகாரம், கண்ணியம் போன்ற அனைத்து அம்சங்களும் அந்த நபித்தோழர்கள் வழியாக வந்தவையே என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அதனால நிச்சயமாக இந்த சமுதாயம் நபித்தோழர்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளது என்ற உணர்வு நமக்கு உண்டாக வேண்டும். அவர்களை மதிப்பதும் அவர்களின் சேவைகளை போற்றுவதும் நம் சமுதாயத்தின் கடமையாகும். நபி தோழர்களுக்கு இடையே நடந்த சில உட்பூசல்கள், சண்டைகள் எல்லாமே அவரவர்கள் கணித்தபடியும் அவரவர்களின் மதிப்பீட்டின்படியும் தான் நடந்தவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களை ஏசுவதோ தரக்குறைவாக பேசுவதோ இஸ்லாமிய மாண்புகளுக்கு எதிரானது. அவரவர்கள் செய்த செயல்களுக்கு உண்டான கூலியை மறுமையில் அவர்கள் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்விடம் பொறுப்பு சாடிவிட்டு நாம் கடந்து செல்வதுதான் மிகவும் சிறந்த செயல். அதோட நபி தோழர்கள் எவரையும் நாம் கண்ணியக்குறைவாக கருதக்கூடாது என்பதற்கு சான்றாக முஸ்லிம் நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ள நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது, என் தோழர்களை ஏசாதீர்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவனின் மீது சத்தியமாக உங்களுள் ஒருவர் உஹது மலை அளவுக்கு தங்கத்தை தானமாக செலவிட்டாலும் என் தோழர்கள் இறை வழியில் செலவிட்ட இரு கை அளவு அல்லது அதில் பாதி அளவை கூட நீங்கள் எட்ட முடியாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வாரம் உமையாக்களின் ஆட்சி காலத்தின் முதல் ஆட்சியாளராக பொறுப்பேற்ற முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் வரலாற்று தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.